Jallikattu Jallikattu.
உட்காந்துருங்க. தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு வாங்க, போய் மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துருங்க, உள்ள வந்து உட்காந்துருங்க.
அப்படியே சப்ஸ்டியூட்லாம் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? Meeting captain. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
தேர்குன்றம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றில் களம் காண இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பொன் அடைக்கலம் காத்தார் துணையோடு தெய்வ திரு சண்முகம் நினைவாக சிவமணி தோட்டா காலை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு வீரர்கள். அப்ப மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ கழுகும் முனீஸ்வரர் கோவில் சின்னப்பட்டி உரிமையாளர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைத்து மாட்டிற்கும் ஹாட் பாக்ஸ் வழங்குவ கௌரிப்பவர் ஸ்ரீ மதுரை மீனாட்சி ஹாட் பாக்ஸ் வழங்கி கௌரிகளை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
தேர்குன்றம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தக புரட்சியாளர் நெல்லை மாவீரன் தீபக் பாண்டியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் ஜாக்கி சேகர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூலு முன்னாள் பிரசிடென்ட் கடச்சனேந்தல் முன்னாள் பிரசிடென்ட் கூல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரோட்டா மணி வேலு நினைவாக 201 சிறப்பு பரிசு. கை தட்டுங்க, சீட்டி அடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும்
ஹலோ ஹலோ மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுத்திடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் வீரமங்கை வேலு நாச்சியார் அக்கா ஜீவிதா நாச்சியார் அவர்களை வருக வருக என கடச்சனேந்தல் அய்யனார் கோயில் வீரர்கள் சார்பாகவும் கடச்சனேந்தல் கண்ணகி கபாடி கழகம் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் தேர்குன்றம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை மாநகரினுடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான.